ஒரு கிளாஸில் பார்த்தீங்கன்னா 90-95%க்கு மேலே வாங்குகிற பசங்கன்னு ஒரு குரூப் வச்சுக்கலாம். அதுக்கு கம்மியாக வாங்குறவங்க ஒரு குரூப் வச்சுக்கலாம். நான் பசங்கன்னு சொல்கிறது பெண்கள் ஆண்கள் சேர்த்து தான். இந்த 90-95%க்கு மேலே வாங்குகிற பசங்க வாழ்க்கையில் சூப்பராகிடுவாங்க, பெரிய ஆளாவாங்க, அது இல்லை என் பாயிண்ட்டு. அது கம்மியாக வாங்குறவங்க பொறுப்பு இல்லாதவங்க வாழ்க்கையில் பெருசாக மாட்டாங்க, இல்லை, அது இல்லை என் பாயிண்ட்டு. அதிகமாக வாங்குகிற பசங்க, 90-95க்கு மேலே வாங்குகிற பசங்க இந்த காதல்ன்ற ட்ராப்பில் தப்பான வயசில் விழ மாட்டாங்க. ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் அப்படின்ற மென்டல் ஹெல்த் கண்டிஷன்ஸை வளர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லுமே படிப்பு தான். நிறைய டைம்ஸ் உங்கள் அம்மா அப்பா உங்களை படிங்க படிங்க படிங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் உங்கள் மார்க்கை பார்க்குறதுக்காக இல்லைங்க. தப்பான உறவுகளில் தப்பான வயசில் போயிடக்கூடாது, தப்பான பழக்கங்கள் வந்துடக்கூடாது, உங்களை மனம் உடஞ்சி அவங்க பார்க்கக்கூடாது. இதுதான் எல்லா பெற்றோருமே ஆசைப்படுறாங்க. சின்ன ஆசை தானே. Let me tell you something. உங்கள் படிப்பு தான் உங்கள் வேலை, ஃபோக்கஸ் தான் மனசாட்சி.